Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Sakthi Vikatan இதழிலே தியாகராஜ லீலை அப்படிங்கிற பகுதி வருது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் உங்களுக்கு தெரிவிச்சிருந்தேன். அதிலிருந்து ஒரு அற்புதமான நிகழ்வையும் நான் உங்களுக்கு விவரிச்சிருந்தேன். அதாவது சனி பகவான் தோற்ற இடம் திருநள்ளாறு மட்டுமல்ல, திருவாரூரிலும் தான் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். திருநள்ளாறிலே விடாத சனி கூட திருவாரூரிலே விட்டு விடுவார், அது எப்படி என்பது குறித்த தகவல்களெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பொதுவாகவே thiruvarur என்பது ஒரு அற்புதமான தலம். எப்படின்னு சொன்னால், மதுரையில் எப்படி ஈசன் அந்த இடத்திலே தன்னுடைய திருவடிகளை பதித்து நடந்து திருவிளையாடல்கள் புரிந்து அந்த நாட்டையும் ஆட்சி செய்தாரோ, அதே போல இறைவன் திருவிளையாடல்கள் புரிந்த தலம்தான் thiruvarur. அந்த thiruvarur தலத்தில் நிகழ்ந்த அற்புதங்களையும் லீலைகளையும் தான் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சிவபெருமான் thiruvarur தலத்துக்கு வந்துட்டாரு. வந்த பிறகு அந்த தலத்திலேயே என்ன பண்றாரு, இருந்து மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தையும் மேலுலகத்தையும் கீழுலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையே அவர் அங்கிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம், தேவாதி தேவர்களுக்கெல்லாமே கொஞ்சம் இது வந்து ஒரு வருத்தத்தை கொடுக்குது. ஏன்னா அவர்களுக்கு அருகிலே ஈசன் இருந்தார். அவர் நேராக வந்து இங்கே பூமியில் அமர்ந்து கொண்டு மக்களை காக்கிறேன் என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் மறுபடியும் தன்னுடைய இடத்துக்கு வந்துவிட வேண்டும், நாம அடிக்கடி அவரை தரிசனம் செய்வதை போல இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆசை. ரொம்ப நல்ல ஆசை தான் அவங்களுக்கு. இந்திரன் என்ன பண்றாரு, ஈசனை சந்தித்து தன்னுடைய மன விருப்பத்தை வெளியிடுறார். நீங்க திருவாரூரிலேயே இருக்கிறீர்கள், நீங்க பழையபடி மேலுலகத்துக்கு வந்துருங்க, அங்க நாங்க தினமும் உங்களுக்கு பூஜை செய்யணும்னு விரும்புகிறோம் அப்படிங்கிற தகவலை அவர் சொல்றாரு. ஈசனும் யோசிச்சார். நீண்ட காலம் ஆகிவிட்டது திருவாரூருக்கு வந்து, சரி நான் வந்து மேலுலகம் வர வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை, திருவாரூரிலிருந்து செய்கிற இந்த ஆட்சியை யார் வசமாவது ஒப்படைக்கணும். நீ என்ன பண்ணு, உன் ஐராவதத்தினுடைய கரத்துல ஒரு மாலையை கொடுத்து விடு. ஒரு தாமரையால் கோர்க்கப்பட்ட ஒரு அருமையான மாலை, அந்த மாலையை கொடுத்து விடு. ஐராவதம் யாரினுடைய கழுத்தில் போடுகிறதோ அவரை மன்னனாக ஏற்றுக்கொண்டு திருவாரூரில் அவருக்கு என்ன பண்ணிடலாம், அவர் வசம் திருவாரூரை ஒப்படைத்து விட்டு நான் மேலுலகத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஈசன் சொல்றாரு. ஒரு தாமரை மாலையோட ஐராவதம் புறப்படுகிறது. அது ஊரெல்லாம் கடந்து ஒரு காட்டுக்குள்ள போகுது. அந்த காட்டுக்குள்ள மக்களும் பின்னாடியே ஓடுகிறாங்க. போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வனத்துல ஒரு மரத்தடியில ஒரு இளைஞன், அப்படி ஒரு ஒரு தீட்சண்யம், ஆனால் அப்படி ஒரு அமைதி, அவன் தவம் செய்துக்கிட்டு இருக்கிறான். யானை ஓடி வருது அப்படின்னா ஒரு அதிர்வு இருக்கும், அது கூட அவன் உணரவே இல்லை. அவன் தவம் செய்து கொண்டிருக்கிறான். உடனே என்ன பண்ணுது, இந்த யானை அவனுடைய கழுத்துல மாலையை போட்டு விடுகிறது.
யானை மாலை போட்ட உடனே அவனுடைய தவம் கலையுது. பார்க்குறான், ஒரு யானை, அதுவும் ஐராவதம். ஐராவதம்னாலே பார்த்த உடனே தெரியும், ஏன்னா வெள்ளை யானை, அது இந்திரனுக்கு சொந்தமானது, எல்லாமே அவங்க யாருக்குமே தெரியும், பார்த்த உடனே தெரிஞ்சிடும். உடனே அதை அவன் வணங்குறான். உடனே அந்த யானை என்ன பண்ணுது, அவனை தூக்கி தன்னுடைய தோள் மீது வைத்து கொண்டு அது திரும்பவும் என்ன பண்ணுது, அரண்மனைக்கு வந்துடுது. அங்கே இருக்கக்கூடிய வசிஷ்ட மாமுனிவர் எல்லோரையும் அழைக்கிறார். அங்கே மக்களை அழைக்கிறார், அமைச்சர்களை அழைக்கிறார், பிற தேசத்து மன்னர்களையும் அழைக்கிறார். எல்லாரையும் அழைத்து அவர்களுக்கு தகவல் சொல்லுகிறார். இதே போல இதுவரைக்கும் ஈசன் உங்களை ஆட்சி செய்தார். இப்ப ஈசன் என்ன பண்றாரு, தன்னுடைய பிரதிநிதியாக ஒருவரை என்ன பண்றாரு, நியமிக்கிறார். இனிமே அவர்தான் உங்களை ஆட்சி செய்ய போகிறார். அவர் யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். யானை மாலை போட்டு தூக்கிட்டு வந்த உடனே அவர் யாரோ ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பரதேசி என்று நினைத்து விடாதீங்க. அவருக்கு பேரு வீரகேது அப்படின்னு பேரு. அவர் சிவகணங்கள்ல ஒருத்தராக இருந்தவர் தான். ஒரு சின்ன அபச்சாரம் செய்து விட்டார். சிவ பூஜையில ஒரு சின்ன அபச்சாரம் செய்து விட்டார். அதற்கு ஒரு சாபம் கிடைக்கும் இல்லையா, அந்த சாபத்தின் விளைவாக அவர் வந்து பூலோகம் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேரு சித்திரசேனன்னு பேரு. அந்த சித்திரசேனன் தான் இனி உங்களுடைய அரசன், இது ஈசனினுடைய கட்டளை அப்படிங்கிறத வசிஷ்டர் எடுத்து சொல்றார். வசிஷ்டர் ஈசன் சொல்லிட்டாரு, வசிஷ்டர் சொல்லுவதே போதுமானது. அதை ஈசனும் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதை யாரு மறுக்க முடியும்? எல்லா உலகமும் உலகத்து மன்னர்களும் அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே ஏற்றுக்கொண்டார்கள். அன்று முதல் அவருக்கு மன்னராக முடிசூட்டி அங்கேயே அவர் அம அமர வைத்து அந்த இடத்துல ஒரு பெரிய ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைக்கிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெயர் சூட்டுகிறார்கள். அது பேர் தான் ஆதிச்சோழன் என்று பெயர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், முதன் முதலில் சோழர் குலம் தோன்றியது இப்படித்தான் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். முதல் சோழன் யார் அப்படின்னு சொன்னா புராண காலப்படி இந்த ஆதிச்சோழன் தான். சித்திரசேனன் என்கிற ஆதி சோழன் தான் முதல் சோழ வம்சத்தினுடைய மன்னனாக இருந்தான். அதன் பின்பு பல மன்னர்கள் வந்தார்கள். அவர்களுடைய மகன் பெயர் வந்து சுமதி என்று பெயர். சித்திரசேனன் பல ஆண்டுகள் இந்த உலகத்தை ஆண்டு அதற்கு பின்பு தான் சிவனுடைய பதத்தை அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தன்னுடைய மகன் வசம் அந்த பூமியை ஒப்படைத்து விட்டு போய்விட்டார். அவருடைய மகன் பேரு சுமதி என்று பெயர். அதை தொடர்ந்து பல மன்னர்கள், இஷ்வாகுவாகட்டும், மாந்தாதாவாகட்டும், புராண சிறப்பு பெற்ற மனுநீதி சோழனாகட்டும், இவர்கள் எல்லாம் புராண காலத்திலே வந்த சோழர்கள். ஆனால் ஆதி சோழன் யார் என்று சொன்னால் சித்திரசேனன் தான். இந்த அற்புதமான இந்த திருக்கதையில நமக்கு ஒரு விஷயம் புரிகிறது. இந்த சோழ மரபை இன்றைக்கும் உலகத்தில் சோழ மன்னர்களினுடைய புகழ் வந்து நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அந்த பரம்பரை தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் அந்த thiruvarur ஈசன். அந்த ஈசனினுடைய தலத்தில் நடந்த பல திருவிளையாடல்கள் குறித்து Sakthi Vikatan இதழிலே ஹரிகாமராஜ் தொடர்ந்து எழுதி வருகிறார். வாய்ப்பிருப்பவர்கள் அதை வாசித்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.